அனைவருக்கும் வணக்கம். நம்ம விவசாய தகவல் தினமும் காலையில் வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் இந்த இயற்கை வேளாண்மையில் இருக்கக்கூடிய உருட்டுக்கள் இதையெல்லாம் தினமும் தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்ற வேலிப்பயிர்கள், வேலியோரங்களில் வைக்கக்கூடிய பயிர்கள், மர வகைகளை பற்றி பேசியிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊடு பயிர்கள், இந்த ஊடு பயிருடைய நன்மைகள், ஊடு பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா ஏன் ஒரு விவசாயி வந்து பார்த்திங்கன்னா சாகுபடி பண்ணணும், ஊடு பயிருக்கும் பல பயிர் சாகுபடிக்கும் என்ன வித்தியாசங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பேசலான்ட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிர்னா என்னென்னா, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோப்பு வச்சுருந்தாலும் சரி, இல்லை வருட பயிர்கள் பண்ணாலும் சரி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா 6 மாத பயிர்கள் பண்ணாலும் ஊடு பயிராக உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கு தனியாக உழவோட்ட போகிறது கிடையாது. மொதல் விஷயம் என்னென்னா, இதில் இருக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் என்னென்னா, அந்த ஊடு பயிருக்குன்ட்டு நம்ம தனியாக உழவோட்ட போகிறது கிடையாது, தனியாக தண்ணி பாய்ச்ச போகிறது கிடையாது, தனியாக உரம் வைக்க போகிறது கிடையாது, தனியாக பூச்சி மருந்துகள் அடிக்க போகிறது கிடையாது, தனியாக வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லியோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா களைகள் அகற்றுறதோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊடு பயிர் சாகுபடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ண போகிறது கிடையாது. நம்மளுடைய மெயின் பயிர் ஒன்றா இருக்கும். அதுக்கு பண்ணக்கூடிய இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊடு பயிர் வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். இந்த ஊடு பயிருக்குன்ட்டு நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணக்கூடிய ரெண்டே விஷயங்கள் என்னென்னா, அதை பராமரிக்கிறதுக்கு, அதாவது ஏதாவது ப்ரூனிங் பண்ணுறது அந்த மாதிரி வேலையோ, இல்லை அதுக்கான விதைகளோ நாற்றுக்களோ வாங்கக்கூடிய ஒரு வேலை இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணக்கூடியது. இந்த மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிரில் நமக்கு எக்ஸ்ட்ரா வேலைன்ட்டு ஒன்றுமே கிடையாது. விதையை வாங்கி விதை போடக்கூடியது ஒரு செலவு, இல்லைனா நாற்றுக்கள் வாங்கி நாற்று வைக்கக்கூடியது ஒரு செலவு, ரெண்டாவது அதை அறுவடை பண்ணக்கூடியது. இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் நம்ம பண்ணக்கூடிய எக்ஸ்ட்ரா வேலை அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா அதில் அவ்வளோதான் நம்ம பண்ணவே போகிறோம். ஊடு பயிருக்குன்ட்டு நம்ம தனியாக எதுவும் பண்ண போகிறது கிடையாது. இந்த ஊடு பயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோப்பு வகையிலிருந்து நம்ம மேலிருந்து கீழே ஹைரார்க்கியில் வந்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு போட்டிருந்தீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊடு பயிராக முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கு வந்து பார்த்திங்கன்னா வச்சு விட்ருவாங்க. தென்னை மரத்துக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு முன்னாடியெல்லாம் ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடிலாம் தென்னந்தோப்பாக இருந்துச்சுன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக பாக்கு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எலுமிச்சை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மர வகைகள் கூட வைக்கிறாங்க. மர வகைகள் வைக்கிறது ரொம்ப ரேரு.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல்கள்லாம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதிக்காய் சாகுபடியும் வந்து பார்த்திங்கன்னா தென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக பண்ணுறதுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லி நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. அது நான் நேரில் பார்த்ததில்லை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தென்னை அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோப்பு நம்ம போடுறப்போ இது வந்து பெரு விவசாயிகள் தான் மேக்ஸிமம் தோப்புக்கெல்லாம் போவாங்க. சிறு குறு விவசாயிகளும் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா இருக்கக்கூடியவங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டாங்க, தோட்டத்தை கவனிச்சிக்கிறது இல்லைங்கிற பட்சத்தில் இந்த தோப்பு வகைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பார்க்குறப்போ தென்னந்தோப்புன்னு இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பாக்கு வந்து ஊடு பயிராக போட்டுடலாம், எலுமிச்சஞ்செடிகளை வைக்கலாம் ஊடு பயிராக. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஜாதிக்காயெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊடு பயிராக பண்ணிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக களை எடுக்க போகிறது கிடையாது, முதலே சொன்ன மாதிரி தண்ணி பாய்ச்ச போகிறது கிடையாது. தென்னை மரம் ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டு இருந்தால் இது ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டு கிடக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக தோப்புல இது போட்டுடலாம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்கு தோப்பு போட்டிருந்தா அதில் ஊடு பயிர் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா பாக்குக்கு வைக்கக்கூடிய இடைவெளி ரொம்ப கம்மி, கீழே சூரிய வெளிச்சம் ட்ராவல் ஆகாது. பாக்கு தோப்புலையெல்லாம் எதுவுமே ஊடு பயிர் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு ஏதாவது ஊடு பயிர் பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாக்கு தோப்பு வைக்கணும்னாலே அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நிழல் தேவைப்படுங்கிறதுனால வாழையை சாகுபடி பண்ணி தான் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்கு தோப்பு போடுறவங்க பாக்கு நாற்றையும் நடுவாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வாழை எடுக்கலாம், ரெண்டாவது வாழை எடுக்கலாம், மூணாவது வாழையே எடுக்க முடியாது. ஒருவேளை இலைக்கு விடக்கூடிய ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயிர் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கிராஸ் டாக் ஆகுது இந்த பாட்டு வேறு. என்னன்னா பாக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊடுபயிர் பண்ண முடியாது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாந்தோப்போ இல்லை சப்போட்டா தோப்பு, கொய்யா தோப்பு இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஊடு பயிராக வந்து பார்த்திங்கன்னா பாக்கு வைக்கலினாலும் எலுமிச்சை நாற்றுக்கெலாம் நட்டு விட்டுறலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வருமானம் வந்துடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வருட பயிர்கள்னு இருக்குது, வாழை, மஞ்சள் இது போன்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. முதல் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிரில் நீங்கள் வாழை சாகுபடி பண்ணுறீங்கன்னா வாழையில் வந்து பார்த்திங்கன்னா சாகுபடிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த வருட பயிர்கள்லையோ 6 மாத பயிர்கள்லையோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாகுபடி பண்ணக்கூடிய ஊடு பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குறுகிய காலத்தில் பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கணும். அதாவது ஒரு 45 நாள்லேருந்து ஒரு 50-60 நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பலனளிக்கக்கூடிய பயிர்களாக தான் நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். இப்போ வாழை போடுறோன்னா வாழைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாரா ஓட்டி வெங்காயம் போடலாம். வெங்காயம் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா விலை குறையாது. வெங்காயத்தினால நிறையா ஆட்சிகள் கூட இந்தியாவில் மாறி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போடலாம். இல்லைன்னா பயிர் வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காராமணி, வேறு என்ன தட்டைக்கொட்டை இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த பொரியல் தட்டைன்னு போடுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் தட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணி போடுவேன். ஏன்னா அதில் வேர் முடிச்ச சத்துக்களும் வந்துடும் நமக்கு. என்னென்னா இந்த பயிர் வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயிர் பண்ணுறப்போ இல்லை கடலை விடலாம். கடலை ஏதாவது இந்த கடலைன்னு சொல்லக்கூடிய கடலை, பொட்டுக்கடலை கிடையாது, நம்ம கடலைக்கொட்டை. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதை மல்லாட்டைன்னு கூட சொல்லுவாங்க. அது கூட நம்ம பயிர் பண்ணலாம். அப்படி பயிர் பண்ணுறப்ப என்னென்னா அதில் வேர் முடிச்சுக்கள் ஃபார்ம் ஆகும். அந்த வேர் முடிச்சுக்கள் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா காற்றுல இருக்கக்கூடிய நைட்ரஜனை அதிகமாக இழுத்து வச்சுக்கும். அப்படி வைக்கிறப்ப நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மடக்கி விடுகிறப்போ டில்லரை விட்டு என்ன ஆயிரும்னா வாழைக்கு தேவையான சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த பயிர் வகைகள் வந்து நமக்கு அதிகப்படியான சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா இழுத்து வச்சதை கொடுக்கும். அப்படி பார்க்குறப்போ நம்ம வாழை சாகுபடி பண்ணுறப்போ பயிர் வகைகள் அதிகமாக பயிர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பூ வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செண்டுமல்லி, அது வந்து இல்லைன்னா கோழிக்கொண்டை கூட அட்வைசபிள் கிடையாது. செண்டு மல்லிலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த பந்து பூன்னு கூட ஒரு சில ஏரியாவில் சொல்லுவாங்க. மஞ்சள் கலர்லேயும் ரெட் கலர் கூட கிடையாது, ஆரஞ்சு கலரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ பிடிச்சிருக்கும், பந்து பந்தாக இருக்கும். அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா சாகுபடி பண்ணலாம். அப்படி பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய காலத்தில் பலனளிக்கக்கூடியது தான். என்னன்னா இந்த ஊடு பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை பண்ணுறப்போ விலை இருந்துருச்சுன்னா இந்த ஊடு பயிர்களுடைய நம்ம வருமானத்துக்கு இந்த நம்ம மெயினாக போட்டிருக்கக்கூடிய ஒரு வகைகள் வந்து பார்த்திங்கன்னா ஈடு செய்யாது. அதாவது இப்போ வருட பயிரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழையே போட்டிருக்கோன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் தட்டை போடுவேன். இந்த பொரியல் தட்டை என்னென்னா ஒரு சில நேரங்களில் நல்ல விலைக்கு விற்றுரும். 50 ரூபா 60 ரூபாய்க்கு கூட கிலோ விற்றுரும். அப்படி விற்கிறப்போ ஒரு ஏக்கராக்கு ஒரு தடவை நம்ம காய் எடுத்தால் கூட மினிமம் 300-400 கிலோ எடுக்கலாம். அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300-400 கிலோ கிடைக்கும். ஆவரேஜாக 30 ரூபா ரேட்டு போட்டுக்கிட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா எடுக்கிறப்போ நம்ம ஒரு 2 ஆள் இருந்தோம்னா கூட ஒரு 7 ஆள் 8 ஆள் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அதை பகுதி பகுதியாக ரெண்டாக பிரித்து வச்சு எடுத்துக்குவோம். அப்படி எடுக்கிறப்போ ஒரு நாளைக்கு 200 கிலோ கம்மி இல்லாமல் கிடைக்கும். ஒரு ஆள் மினிமம் ஒரு 50-60 கிலோக்கு மேலே எடுக்கலாம். அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம மெயின் பயிருக்கு வந்து பார்த்திங்கன்னா உரமாகவும் மாறிடும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிலிருந்து ஒரு நல்ல வருமானமும் வரும். ஒரு வேளை விலை இல்லைங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை அப்படியே மடக்கி உழுதுக்கிட்டால் நமக்கு உரமாயிரும். நம்ம போட்ட முதலீடு எங்கேயுமே போயிடாது. இந்த வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிர் சாகுபடியில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, வெங்காயம் ஒரு வேளை நீங்கள் வெங்காயம் போட்டிருந்தீங்கன்னா வெங்காயம் அந்த சமயத்தில் விலை இல்லைன்னா, நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன்பா, இதுக்கு முன்னாடியே ஒரு லைவ்ல சொல்லியிருந்தேன், அதை கட்டி வைக்கக்கூடிய பாதுகாத்து வைக்கிற டெக்னிக் சொல்லியிருந்தேன். அதை அப்படி பாதுகாத்து வைக்கிறப்ப நமக்கு என்னென்னா நல்ல விலை வர்றப்ப நம்ம விற்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ விலை ஏறும் எப்போ விலை இறங்கும்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆனால் விலை ஏறுச்சுன்னா கடுமையான விலையேற்றமாக இருக்கும்.
அப்போ இந்த ஊடு பயிர்கள் போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மொதல் ஒரு பெனிஃபிட் என்னென்னா, மொதல் அந்த மெயின் பயிருக்கு வந்து பார்த்திங்கன்னா குப்பையாயிரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உரமாக மாறிடும் நம்ம அறுவடைக்கு அப்புறம் இந்த ஊடு பயிரில். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு வருமானம் வந்துடுது. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக நம்ம தனியாக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக எந்த ஒரு சிரமமும் எடுத்து நம்ம பண்ண போகிறது கிடையாது. அறுவடை மட்டும்தான் வந்து பார்க்குறப்போ நம்ம அதுக்கு அதிகமாக சிரமப்பட வேண்டியதாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது ஆச்சுங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள். மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் வெங்காயம் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு போடுவாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து பார்த்திங்கன்னா அவரை செடியை நட்டு விட்ருவாங்க. சைடில் எல்லாமே செடி செடியாக நின்றுருக்கும் மஞ்சள் காட்டில் பார்த்திங்கன்னா. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடி செடியாக நிற்கிறது எல்லாமே அவரை இல்லைன்னா துவரையை போட்டிருப்பாங்க. இந்த ரெண்டு செடி இருக்கிறப்ப என்னென்னா இந்த துவரையில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வருமானம் வந்துடும், நம்ம வீட்டுக்கு தேவைக்கு போக மிச்சம் வச்சுருக்கக்கூடியது. கருணக்கிழங்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வித்தரலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் இருக்கும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணலான்னா விலை இருந்தால் அப்பயே வித்தரலாம். அதே மாதிரி விலை இல்லைன்னா நம்ம சேர்த்து வச்சு வித்தரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருட பயிர்களில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 ஊடு பயிர் கூட நம்ம பண்ணலாம். மாற்றி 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 பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு தேவைக்கும் ஆயிரும். நாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அது சேல் பண்ணுறதுக்கும் நமக்கு அது பயன்படும். இதுவே 6 மாத பயிர்கள் ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் பருத்தி போட்டிருந்தீங்கன்னா, இப்போ பருத்திக்கு பார் ஓட்டுனதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பருத்தி செடியை விதையை போட்டு விட்டுருவீங்க. அந்த பார்லேயே இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஊடு பயிர் சாகுபடியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலான்னா இந்த உளுந்து இருக்குது பார்த்திங்களா, உளுந்து இல்லைன்னா வெங்காயம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து எல்லாத்துலேயும் ஊடு பயிராக போடலாங்க. மொதல் விஷயம் என்னென்னா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேணால் விலையேறும், எப்போ வேணாலும் விலையிறங்கும். ஆனால் வெங்காயத்தை நம்ம சேர்த்தியும் வைக்க முடியும். அதாவது தேக்கி பாதுகாத்து வச்சு நல்ல விலை வரப்பையும் விற்கக்கூடிய பொருளுங்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு பயிர் பண்ணாலும் 6 மாத பயிரோ 3 மாத பயிரில் கூட வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்க்கால்களில் நட்டி விட்டுறலாம். இந்த 3 மாத பயிரே பண்ணுறனாலும் குறுகிய கால பயிர்களாக இருந்தாலும் இந்த வாய்க்காலில் வந்து பார்த்திங்கன்னா இல்லை வரப்போகிறங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நட்டு வச்சுக்கலாம். அப்படி அந்த வெங்காயத்தை நட்டு வைக்கிறப்ப என்னென்னா நம்ம வீட்டு தேவைக்கு வெங்காயம் ஆயிரும். ஒரு 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தேவைக்கு வெங்காயம் ஆயிரும். அது போக எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய வெங்காயத்தை ஒரு சாக்கில் அடித்து கொண்டு போய் ஏதாவது கடையிலையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா சந்தையிலையோ மார்க்கெட்லேயோ நம்மளால் கண்டிப்பாக விற்க முடியும். அன்றைக்கி மார்க்கெட் விலை நல்லா இருந்ததுன்னா அன்றைக்கே விற்றுருங்க. மார்க்கெட் விலை கொஞ்சம் டவுனாக இருக்குன்னா நம்ம சேர்த்தி வச்சிடலாம், தப்பு கிடையாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 மாத பயிர்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிர் ஒன்று போடலாம். நம்ம பருத்தியே போட்டாலும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 3 அடி பார் ஓட்டுறப்போ இது வந்து நிழல் கட்டுறதுக்கு மினிமம் ஒரு 3 மாதம் எடுக்கும். அதுக்குள்ளே இந்த பயிர் வந்து பார்த்திங்கன்னா அறுவடைக்கு வந்துடும். பயிர் வகைகளில் பச்சை பயிர் போடலாம், இல்லைன்னா உளுந்து இது மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிர் போடுறப்ப நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது.
ஊடு பயிரிலிருந்து நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம் வந்துடுது. அந்த இடைப்பட்ட காலத்துக்கான வருமானத்தை வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு வருட பயிராக இருந்தால் வருஷம்லாம் வெயிட் பண்ணணும். அதில் எந்த நம்ம போட கூடிய முதலீடுக்கு எந்த ஒரு வருமானமும் நமக்கு வரப்போகிறது கிடையாது. கையிலிருந்து பணத்தை போட்டுக்கிட்டே இருக்கிறங்கிறப்போ இந்த ஊடு பயிரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாகுபடி பண்ணிட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடவு பண்ணுறப்ப மட்டும்தான் நம்ம கை காசு போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊடு பயிர் நமக்கு ஒன்று ஒன்றா பலனளிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி அந்த 3 மாதத்தில் ஒன்று ஒன்றா பலனளிக்கிறப்போ இதனுடைய வருமானத்தை எடுத்து நம்ம வீட்டு செலவுகளுக்கும் அதில் வரக்கூடிய மகசூலை எடுத்து சாகுபடி பண்ண பயிர்கள் எடுத்து நம்ம வீட்டுக்கும் பயன்படுத்திக்கிட்டு மிச்சம் இருக்கக்கூடியது விற்கவும் செஞ்சுருவோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 மாதத்துக்கும் குறைவாக இருக்கக்கூடிய பயிர்கள் எந்த ஒரு வெள்ளாமை நீங்கள் பண்ணாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிருங்கிறது அட்வைசபிள் கிடையாது. முதல் விஷயம் 6 மாதத்துக்கு மேலே இருக்கணும். 6 மாதத்துக்கு மேலே இருக்கக்கூடியதில் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் பயிராகவே இருந்தாலும் ஒரு 45 நாள்லேருந்து 60 நாளில் நமக்கு அறுவடை முடிகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி நம்ம இன்டர் கிராப்பாக போட்டுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வருடப்பயிர். வருடப்பயிர் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2-3 வகையை கலந்து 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 பண்ணலாம். வாழையே போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொரியல் தட்டக்காயின்னு சொல்லக்கூடிய காராமணியோட இன்னொரு வகையை போடுவேன். வாய்க்கால்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் நட்டிக்கலாம். ஓர ஓரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அவரையோ துவரையோ போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கும் குறைவான ஏதாவது வெள்ளாமை பண்ணால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிர் நம்ம பண்ணவே முடியாது. பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு பெரிய பொருளாதார இழப்பத்தான் ஏற்படுத்தும். ஏன்னா இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்தில் அறுவடை நடக்கிறப்போ அதுவும் 3 மாதங்கிறப்போ ரெண்டுக்கான போட்டிகள் வர ஆரம்பிச்சிரும். சத்துக்கள் பற்றாக்குறை வரும், சூரிய வெளிச்சத்தோடைய பற்றாக்குறை வரும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காத்தோட்டம் இருக்காது. காத்தோட்டம் இல்லைனாலும் பெருசாக பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாகுபடி கொடுக்காது. அப்போ என்ன பண்ணலான்னா 3 மாத பயிரெலாம் பண்ணுறப்போ இந்த வாய்க்கால்களில் நம்ம நட்டக்கூடிய வெங்காயம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊடு பயிரை வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ என்னென்னா இந்த ஊடு பயிர் நம்ம பண்ணுறப்ப என்னென்னா நம்ம என்ன பயிர் பண்ணாலும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா உரச்சத்து கிடைக்கிற மாதிரியும் நம்ம பிளான் பண்ணலாம். வெங்காயம் வந்து எல்லாத்துலேயும் ஊடு பயிராக போடலாங்க. இந்த 6 மாத பயிரிலிருந்து வருட பயிர் வரைக்கும் நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். அது போக இந்த வாழையெல்லாம் பண்ணோன்னா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வேர் முடிச்சிருக்கிற மாதிரி அந்த மல்லாட்டை மணிலான்னு சொல்லுவாங்க, மல்லாட்டைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கடலக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கடலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாகுபடி பண்ணுறப்ப அதில் வேர் முடிச்சுக்களில் சத்து அதிகமாக கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாழையெல்லாம் சாகுபடி பண்ணிங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர் முடிச்சு இருக்க மாதிரி பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி போடுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு வருமானமும் ஆயிரும் நமக்கு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர் முடிச்சுக்களில் இருக்கக்கூடிய சத்தை அப்படியே நம்ம பிடுங்கி போடுறப்பயோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா டில்லரை விட்டு அடித்து ஒழுகுறப்பயோ வந்து பார்த்திங்கன்னா அந்த சத்து அப்படியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்கு கிடச்சிரும். ஏன்னா இந்த இன்டர் கிராப்பாக பண்ணக்கூடியதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயின் கிராப் பார்த்திங்கன்னா நல்ல சத்து கிடச்சி நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அந்த நம்ம பச்சை தாவர கழிவுக்காக உரத்துக்காக நம்ம போடக்கூடிய இந்த சணப்பை தக்கப்பூண்டுக்கு பதிலாக இதுவும் ஒரு குப்பையாக சேர்ந்துடும் நமக்கு. வருட பயிருக்கு மேலே தோப்பாக போகிறப்ப பாக்கு தோப்பு தவிர வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, கொய்யா தோப்பு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நாம் எலுமிச்சை சாகுபடி பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். எலுமிச்சையும் ஒரு சில நேரங்களில் நல்ல விலைக்கு விற்றுரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிருக்கு ஆகாத பயிர்கள், அதாவது ஒத்து வராத பயிர்கள் அப்படின்ட்டு ஒரு சில வகைகள் இருக்குது. அதில் முதல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடி வகைகளாக, இந்த கொடியாக படர்ந்துட்டு போகிறது எதையுமே நம்ம ஊடு பயிராக பண்ணக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா முதல் தப்பாயிரும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது போய் அந்த நுனி வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயின் கிராப்பில் போய் சுற்றி பிடிச்சி அதில் பிடிச்சி தான் மேலே ஏற பார்க்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பயிரை இது வந்து இழுத்து பிடிச்சிக்கும். மெயின் கிராப்பை வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர் கிராப்பை வந்து பார்த்திங்கன்னா வளர விடாது. அதாவது எடுத்துக்காட்டுக்கு என்னென்னா இந்த பீர்க்கன், புடலை, சுரக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய். நிறையா பேர் இந்த பூசணிக்காவும் வெள்ளை பூசணியும் சக்கரை பூசணியும் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இன்டர் கிராப்பாக பண்ணுவாங்க புதுசாக வரக்கூடிய நபர்கள். புதுசாக வெள்ளாமை பண்ணுறப்ப என்னென்னா அது தெரியாது, நம்ம இன்டர் கிராப்பாக பண்ணுறப்ப நமக்கு ஒரு வருமானம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த கொடி வகைகளை போட்டுருவாங்க. ஆனால் கொடி வகைகள் போடுறப்ப என்னென்னா நாம் நட்டது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழை மரத்தை சுற்றி கொடியை போடும். கொடியை போட்டு இறுக்கி அதை பிடிச்சி தான் மேலே ஏறுறப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா வளர விடாமல் அதனுடைய வளர்ச்சியை இந்த இன்டர் கிராப்பை நம்ம போட்டிருக்கக்கூடிய கொடி வகைகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர் கிராப்பாக நம்ம கொடி வகைகள் போடுறப்ப என்னென்னா இலைப்புள்ளி நோய் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயின் கிராப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்டர் கிராப்பாக வந்து கொடி வகைகள் போட்ட காட்டை நிறையா காட்டை நான் பார்த்துருக்கேன். மெயின் கிராப் வந்து பார்த்திங்கன்னா இலைப்புள்ளி நோய் வந்து பார்த்திங்கன்னா தாக்குதல் வரும். அதை கட்டுப்படுத்துறதுக்கு நாம் அதுக்கு தனியாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஊடு பயிரில் வந்து பார்த்திங்கன்னா கொடி வகைகளை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப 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 நல்லது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பொயில வந்து பார்த்திங்கன்னா நடவு பண்ணுவாங்க. பொயிலையும் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்கு ரொம்ப ஒரு சத்து. இந்த பொயில குப்பையை வாங்கி கூட நிறையா பேர் கொட்டுவாங்க. டன் கணக்கில் இல்லைன்னா கிலோ ரேட் கணக்கில் வாங்கி கூட கொட்டக்கூடிய ஆட்கள் நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வாழையெல்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பொயில போடுற சீசனாக இருந்துச்சுன்னா பொயில போடுங்க. பொயில போட்டிங்கன்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கடைசி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஏக்கரா ஒரு 80,000லேருந்து 1,00,000 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொயிலையே விற்றுச்சு. அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு 80,000லேருந்து 1,00,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒரு ஏக்கராக்கான வாழை நம்ம வெள்ளாமை பண்ணி அதை வந்து பராமரிக்கிறதுக்கான காசை வந்து பார்த்திங்கன்னா இந்த பொயிலையே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துரும். அது போக வந்து பார்த்திங்கன்னா வரப்போரங்கள்லையும் வாய்க்கால்கள்லையும் நம்ம வெங்காயத்தை நட்டு வச்சுக்கலாம். இப்படி இருக்கிறப்ப இந்த இன்டர் கிராப்பில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கத்தான் செய்யுது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொயில போட முடியாத ஒரு காலகட்டமாக இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக பயிர் வகைகளை செலக்ட் பண்ணுங்கள். பயிர் வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நைட்ரஜன் சத்து அந்த வேர் முடிச்சில் போய் நிற்கும். வேர் முடிச்சுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கீழே குண்டு குண்டாக இருக்கும். அந்த குண்டு குண்டாக வரக்கூடிய பயிர்கள் மல்லாட்டை, கடலை, அதான் மல்லாட்டை தான் கடலை, ஒரு சில ஏரியாவில் ஒரு ஒரு மாதிரி பேர் இருக்குது, மணிலா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது பயிர் பண்ணலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா காராமணி போன்றது அது மாதிரியும் பயிர் பண்ணலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா பூ வகைகள் வச்சு விடலாம்.
இப்படி எது வேணாலும் வச்சுக்கலாம் நாம. அதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் போடுறப்ப முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கருணக்கிழங்கே ஒரு சில நேரத்தில் நல்ல விலையில் விற்றுரும். மஞ்சளுக்கு மேலேயே கருணக்கிழங்கு விற்ற காலமெல்லாம் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஒரு 8-10 வருஷத்துக்கு முன்னாடி மஞ்சளுக்கு பெரிய ரேட்டு கிடையாது. ஆனால் கருணக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக தான் பண்ணியிருப்பாங்க. கருணக்கிழங்கு விற்கிற விலைக்கும் மஞ்சள் விற்கிற விலைக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். கருணக்கிழங்கு நல்ல விலைக்கே விற்றுருக்கும். இப்போ கருணக்கிழங்கு ஒரு ஏக்கராக்கு ஒரு 50,000 கிடச்சதுன்னா மஞ்சள் 50,000 கிடச்சிருக்காது. 8-10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் நிலமை. மஞ்சளும் ஒரு காலகட்டத்தில் பீக்கில் போயிட்டு இருந்துச்சு. ஒரு பவுன் காசு என்ன விலையோ அதே விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் விற்ற காலமும் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுன் வந்து பார்த்திங்கன்னா 58,000 60,000க்கு போயிடுச்சுங்கிறாங்க. அந்த ரேஞ்சுக்கு மஞ்சள் விற்ற காலமும் இருக்குது. ஆனால் அது அப்படியே டவுன் ஆன காலமும் இருக்குது. இப்போ வந்து ஒரு 12,000 15,000 10,000 8,000 அந்த ரேஞ்சுக்கு தான் போயிட்டு கிடக்கு. கடைசி ஒரு 2-3 வருஷத்தோடைய ஆவரேஜ் நான் சொல்லிகிட்டு இருக்கக்கூடியது. அப்போ கருணக்கிழங்கு ஒரு நல்ல இன்டர்கிராப்பாக இருக்கும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயமும் இன்னொரு வகையான வருமானத்தை கொடுக்கும். ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா செடி செடியாக செடி செடியாக நட்டி வச்சு அவரை துவரை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருமானம் ஆயிரும். அதனால் ஊடு பயிருங்கக்கூடியது உங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எது பயிர் பண்ணுறாங்களோ அதை வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி நீங்கள் பண்ணக்கூடிய 6 மாத வருடம் இல்லைன்னா தோப்பு வகைகள் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா கூட அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர் கிராப் அங்கக்கூடியது மஸ்ட்டு. அதாவது விவசாயத்தையே நம்பி பிழைக்கிறவங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியது இது எல்லாமே. 6 மாதத்துக்கும் குறைவாக இருக்கக்கூடியதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர் கிராப் அட்வைசபிள் கிடையாது. வேணால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்க்கால்களில் வரப்பு ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நட்டு எடுத்துக்கலாம். அது ஒன்று தான் பண்ண முடியும். மற்றபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடி வகைகள் வந்து பார்த்திங்கன்னா இன்டர் கிராப்பாக செலக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. கொடி வகைகள் வந்து பார்த்திங்கன்னா இன்டர் கிராப்பாக போடுறப்ப அது நிறையா பிரச்சனைகள் மெயின் கிராப்புக்கு கொடுக்குது. முதல் வந்து மெயின் கிராப்போடைய வளர்ச்சி அது வந்து மட்டுப்படுத்திடும். அது சுற்றி கொடி சுற்றி ஏறுறப்ப அந்த மெயின் கிராப்பை வந்து பார்த்திங்கன்னா அது நிப்பாட்டிடும், வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா மட்டுப்படுத்தும். அது மெயின் கிராப்போடைய தண்டு விரிவடையாமலையும் அது பார்த்துக்கும். அதனால் மெயின் கிராப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாதிப்பு இந்த இன்டர் கிராப்னால் இருக்குது கொடி வகைகள் போடுறப்ப. அதே மாதிரி இலைப்புள்ளி நோய் தாக்குதல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த காட்டில் விழுகும். இந்த ஊடு பயிராக வந்து பார்த்திங்கன்னா கொடி வகையாக படர்ந்துட்டு போகிறத போடுறப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலைப்புள்ளி நோய் வந்து பார்த்திங்கன்னா தாக்குதல் அதிகமாக இருக்கும். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிர் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னா, விவசாயத்தையே நம்பி பிழைக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு 6 மாத பயிராக இருந்தாலும் 3 மாதத்தில் ஒரு வருமானம் பார்க்கலாம், திருப்பி 6 மாதத்தில் ஒரு வருமானம் பார்க்கலாம் ஆச்சுங்களா. அதே மாதிரி வருட பயிராக இருந்தால் 60 நாள் 80 நாளில் ஒரு வருமானம் பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 90 95 நாளில் ஒரு வருமானம் பார்க்கலாம் வருட பயிர்கள்லாம் பண்ணுறப்போ. ஏன்னா ஒரு மஞ்சள்லாம் போட்டிங்கன்னா ஒரு 3 வகையான இன்டர் கிராப் நாம் பண்ண போகிறோம். அந்த 3 வகையிலையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வருமானம் வந்துடுது. கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளும் வந்துடுது. அப்போ ஒரு வருட பயிர் போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா 4 வகையான வருமானம் நமக்கு வரக்கூடியது. அந்த 4 வகையில் வந்து பார்த்திங்கன்னா அளவு, அதாவது வரக்கூடிய வருமானத்தின் அளவு குறைந்த அளவிலிருந்து பெரிய அளவாக இருக்கலாம். ஆனால் 4 வகையான வருமானம்ங்கிறப்ப 3 மாதத்துக்கு ஒரு வருமானம் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு டேலி பண்ணிடும். அப்போது மஞ்சளுங்கிறத கூடியதும் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 3 மாத பயிர் தான். பராமரிப்பு ஜாஸ்தியாக இருந்தாலும் மஞ்சளும் வந்து பார்த்திங்கன்னா அட்வைசபிள் தான். எனக்கு தெரிஞ்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட மஞ்சள் நல்ல விலைக்கு தான் விற்றது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஊடு பயிரும் எல்லாரும் தேர்ந்தெடுத்து பண்ணுங்கள். ஊடு பயிரும் நன்மை கொடுக்கக்கூடிய பயிர்களில் ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு. வேறு ஏதாவது உங்கள் ஏரியாவில் ஊடு பயிர்கள் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா பொயில போடுவாங்க. வெங்காயம், மல்லாட்டைன்னு சொல்லக்கூடிய கடலக்கொட்டை, பச்சை பயிர் போடுவோம், உளுந்து போடுவோம். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளில் கருணக்கிழங்கு, துவரை, அவரை அதெல்லாம் போடுவோம். காராமணி, பொரியல் தட்டை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடக்கூடியது தான். பொயில வைப்போம். வேறு என்ன பூக்கள், பூ வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பந்து பூன்னு சொல்லக்கூடிய செண்டு மல்லி அதையும் வந்து பார்த்திங்கன்னா வைக்கலாம். அதுவும் ஒரு சில நேரங்களில் கடைசி ஒரு 2 வருடங்கள் 3 வருடமாக எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா செண்டு மல்லியெலாம் நல்ல விலைக்கு போயிட்டுருக்கு. ஊடு பயிராக நம்ம பண்ணுறப்ப அதில் தப்பே போயிடாது. என்ன எடுக்கிறதுக்கு மட்டும் தினமும் ஒரு ஆள் நம்ம பார்க்க மாதிரி இருக்கும். அது பார்த்து தான் ஆகணும் ஆச்சுங்களா. ஊடு பயிரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நஷ்டங்கிறது, நஷ்டத்தை தவிர்க்கறதுக்கான வழிமுறைகள் தான் இந்த ஊடு பயிர்னு சொல்லக்கூடியது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிரை கண்டிப்பாக சாகுபடி பண்ணுங்கள். ஊடு பயிரில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து நமக்கு பளு குறையும். நம்ம தனியாக அதுக்காக எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. தனியாக நம்ம அதுக்கான உழவு ஓட்ட போகிறோமா, இல்லை பார் ஓட்ட போகிறோமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தனியாக களை வெட்ட போகிறோமா, தண்ணி கொடுக்க போகிறோமோ, உரம் கொடுக்கறதோ, அந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிருக்காக பண்ண போகிறது கிடையாது. மெயின் கிராப்பிலிருந்தே அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டேலி பண்ணி விட்டுருது. அதனால் ஊடு பயிர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பண்ண பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் அதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தை வந்து பார்த்திங்கன்னா மெயின் தொழிலாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நான் பேசக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள்லேருந்து இந்த 4-5 வருடங்களில் நான் கற்றுக்கிட்டதுலேருந்து தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இது மாதிரி நிறையா லைவ் நம்ம போட்டிருக்கிறோம், பேசியிருக்கோம். டைம் இருந்தால் முடிஞ்சால் அந்த வீடியோக்குள்ளேயும் போய் பாருங்கள். இன்றைக்கி லைவ் இதோட முடிச்சிடலாம். பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் ஏதாவது பிழைகள் இருந்தாலோ திருத்தங்கள் இருந்தாலோ சொல்லுங்கள். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலில் மூலியமாக சந்திப்போம்.